அம்மா, எனக்கு panipuri வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து அங்கே பார்த்தோம் இல்லைம்மா, panipuri கடை எங்கே இருந்தது? நான் உனக்கு வாங்கி தரதுக்கு.
சரி வாங்க, இப்போ போய் சாப்பிடலாம் வாங்க.
ஐயோ, வந்துட்ட பிறகு திருப்பி போகிறது கஷ்டமாக இருக்குது. நம்ம இன்னொரு நாளைக்கு வாங்கி தரேன்.
இப்போ எனக்கு panipuri வேணும்.
சரி, நான் வீட்லேயே உனக்கு செஞ்சு தரேன், வா. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். புளி வந்து இது வந்து 20 கிராம் எடுத்துருக்காங்க. இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பானி ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு தேவையானது நான் வந்து புதினா வந்து ஒரு 25 கிராம் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அது கூடயே வந்து நம்ம கொத்தமல்லி வந்துட்டு 35 கிராம் எடுத்துக்கிறேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். அதோட வந்து 2 பச்சை மிளகா, இஞ்சி வந்துட்டு 1 இன்ச்சு அளவு இருக்கிற மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு இப்போ வந்துட்டு நான் வந்து எல்லாமே போட்டேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பானி செய்கிறதுக்கு வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கேங்க. 1500 ml தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதிலேருந்து தான் நம்ம இதுக்கு அரைக்கிறதுக்கு ஊற்றிக்கணும். எல்லா இன்க்ரீடியன்ஸ்க்கும் இதுதான் எடுத்துக்கணும், இந்த தண்ணி தான் அளவு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி, அந்த நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியிலேருந்து தான் இதை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரியானது மறுபடியும் இதில் கொஞ்சம் அந்த தண்ணி ஊற்றி மறுபடியும் கலக்கி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம மொத்தம் இது நல்லா இதுவாகிற வரைக்கும், ஃபில்டர் ஆகிற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற புளியையும் அதிலேயே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா கரைச்சி விட்டுட்டு இதிலேயே ஊற்றிக்கலாம். இதிலே ஊற்றி இதையும் நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதிலே வந்து சால்ட் வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதில் வந்து லெமன் வந்து பிழிஞ்சு வச்சது வந்து அதையும் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து அதை ஃபில்டர் பண்ணியாச்சுங்க. இதில் வந்து நம்ம பிளாக் சால்ட் போட்டுக்கிறேன் 1 ஸ்பூன். தனியாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சீரகத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆஃப். பெப்பர் வந்து 1/2 டீஸ்பூன். அவ்வளோதான். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து சால்ட்டு போட்டிருக்கோம். இதை டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இதில் வந்து 1/2 டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். லைம் அங்கே வந்து 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது 1/2 ஸ்பூனு, 1 ஸ்பூன். நான் சின்ன சின்னதாக ஒரு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் வந்து 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கிறேன். தனியா பவுடர் 1/2 டீஸ்பூனு, 1/4 ஸ்பூன் வந்து பிளாக் சால்ட்டு போட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. 1/4 ஸ்பூன் இதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ வந்து panipuri க்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. புளி chutney நான் ஏற்கனவே செஞ்சு வச்சது, மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு இதில் வந்து நம்ம டெக்கரேஷனுக்காக சும்மா காரா பூந்தி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதில் நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போது இதில் புளி chutney ஊற்றிக்கலாம். கலந்து வச்சுருக்கிற பானியை அதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, panipuri ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.